தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புலிப்பாணி ஜோதிடம். இந்த புலிப்பாணி ஜோதிடத்துல ஏற்கனவே 300 பாடல்கள்ல 22 பாடல்களை வந்து அடிப்படையான விஷயங்களை சொல்லியிருக்கோம். இனிமேல் ஒவ்வொரு பாடலிலும் ஜோதிடத்தினுடைய சூட்சம ரகசியங்களை நம்ம சொல்ல போறோம். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இனிமேல் வரக்கூடிய பாடல்கள் ஒவ்வொரு பாடல்களும் மாணிக்கம், ரத்தனம், வைரம், வைடூரியம் அப்படிதான் சொல்லணும். அவ்வளவு ரொம்ப நுட்பமாக ஜோதிடத்துல வந்து பலன் சொல்றது எப்படின்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்ப எப்படின்னு பாத்தீங்கன்னா, பலன் சொல்லும் சூட்சமங்கள் அப்படிதான் அதை சொல்லணும். சரிங்களா? பாடல் 23. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, 12 லக்னங்கள் சொன்னோம் பாத்தீங்களா? மேஷ ரிஷபம் அப்படின்னு சொன்னோம் பாத்தீங்களா? இந்த மேஷ லக்னம் பிறந்தவங்க இருக்காங்க. அவங்க கவனமா அவங்களுக்கு எது நன்மை, எங்க, அதாவது எப்படி சொல்லுங்கன்னா, எங்க அவர்களுக்கு துன்பம் வரும். இந்த இடத்துல வந்து நன்மை வருங்கிறத விட எங்க கவனிக்கணும், எதனால துன்பம் வரும் அப்படிங்கிறத புலிப்பாணி வந்து அடிக்கிறார். உனக்கு எதிரி யாரோ, உனக்கு கெடுதல் செய்வன் யாரோ, அவனை நீ முதல்ல தெரிஞ்சுக்கோ, அதே போதும், மற்றதெல்லாம் நன்மை அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்றாரு. இப்ப இது வந்து ஜோதிடத்துல வந்து ரொம்ப நுட்பமான விஷயம். இந்த இந்தியால ஜோதிடத்தை பத்தி சொன்னவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய இருக்கிறாங்க, நிறைய மகான்கள் இருக்கிறாங்க. ஆனா புலிப்பாணி சித்தருடைய ஜோதிடத்திற்கு ஈடு இணையாக எந்த மகான்களும் இல்லை, எந்த மகான்களும் இல்லை. அதுதான் புலிப்பாணியுடைய, நான் சொல்றது ஒட்டுமொத்த இந்தியா ஜோதிட உலகத்துல வந்து புலிப்பாணியினுடைய ஜோதிட நுட்பத்துக்கு ஈக்குவலா யாருமே கிடையாது, எந்த மகான்களும் கிடையாது. அப்படி ஒரு தனித்துவமான ஜோதிடம் புலிப்பாணி ஜோதிடம். இப்ப அப்படிதான் அந்த பலன்கள்ல சொல்ல போறோம். இந்த 12 லக்கணங்களுக்கும் பாதகாதிபதினு ஒருத்தர் இருக்கார், மாரகாதிபதினு இருக்கிறார். சரிங்களா? இந்த பாதகாதிபதி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா துரோகி அப்படி வச்சுக்கோங்க. நம்ம கூடவே இருந்து நம்மளை குழிக்குள்ள தள்ளுவான் பாத்தீங்களா, அதான் இந்த துரோகியை பத்தி புலிப்பாணி ஜோதிடத்துல மட்டும்தான் முழுமையாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு ஒட்டுமொத்த இந்திய ஜோதிட சாஸ்திரத்துல வேற எந்த மகான்களும் ரிஷிகளும் சொல்லலை. அப்படி அற்புதமா சொல்றாரு. அப்படிதான் பாத்தீங்கன்னா வந்து இப்போ வந்து மேஷ லக்னத்துக்கு அவங்கள சொல்றோம். மேஷ லக்னம் அப்படின்னா முதல்ல வந்து அது வந்து சரலக்னம்னு பேரு. மேஷம் மட்டுமல்ல, மேஷம், கடகம், துலாம், மகரம், இந்த நாலுமே சரலக்கணம் தான். சரியா? இந்த சரலக்கணத்தில் பிறந்தவர்கள் எல்லாருக்கும் 11ஆம் வீடு என்பது துரோகஸ்தானம், பாதகஸ்தானம் என்று பெயர். அதன் அதிபதி பாதகாதிபதினு பெயர். அந்த பாதகாதிபதியிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். அதுதான் அந்த நுட்பம். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மேஷ லக்னத்துக்கு பார்க்க போறோம். சரியா? பாடல் 23. கேளப்பா மேஷத்தில் ஜனித்த பேருக்கு, அதாவது மேஷ லக்னத்துல பிறந்தவர்களுக்கு, கெடுதிமத்தை செய்வானடா கதிரோன் பிள்ளை. துன்பத்தை ரொம்ப கொடுப்பானா, நன்மையே செய்யவே மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. கெடுதிமத்தை செய்வானடா கதிரோன் பிள்ளை. கதிரோன்னா சூரியன், சூரியனோட பிள்ளை சனி. ஆளப்பா அகம்பொருளும் நிலமும் ஈந்தால். இந்த சனி வந்து என்ன சொல்றாருன்னு பாருங்க, ஒருத்தனுக்கு வந்து வீடு, வாசல், இடம், பொன் பொருள் சேர்க்கை இதெல்லாம் கொடுத்தா, யாருக்கு? மேச லக்கணத்துக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் மேசல கொடுத்தாரானால் அவன் விதியும் குறையும் வடா அன்பாய் கேளு. அப்படி துட்டுக்கிட்டெல்லாம் கொடுத்தா அவனுக்கு ஆயுசு குறையும்னு சொல்றாரு. இதெல்லாம் இருக்கும், ஆனா ஆயுசு குறைஞ்சிருடா அப்படின்னு சொல்றாரு. கொற்றவனே, அங்க ஒரு இன்னொரு பாயிண்ட் வைக்கிறார் பாருங்க, கொற்றவனே கேந்திரமும் கூடாதப்பா. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கொற்றவனே கேந்திரமும் கூடாதப்பா. தாளப்பா போகருடைய கடாட்சத்தாலே தனவானாய் வாழ்ந்திருப்பான் திசையில் சொல்லை. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த சனி கிரகம் அப்படிங்கிறது வந்து மேச லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுக்கிறாரு. அப்ப அந்த கேந்திரத்தில் இருக்குமானால் வந்து அவங்க கெட்டு போயிருவாங்க, அவங்க ஆயுசு இல்லாம போயிருவாங்கன்னு இல்லை, ரொம்ப கவனமாக இருக்கணும்னு பேரு. சரியா? இந்த மேஷ லக்னத்திற்கு கேந்திரம் என்பது கடகம், துலாம், மகரம். இந்த ராசிகளில் சனி இருக்குமானால் அங்க வந்து அவங்களுக்கு எச்சரிக்கையை சொல்றாரு புலிப்பாணி. இதுல மகரம் என்பது சொந்த வீடு, அதனால அதை நம்ம விதிவிலக்கா விட்டுறலாம், விதிவிலக்கு விட்டுறலாம். ஏழாம் வீடு என்பது உச்ச வீடு, துலாம். துலாம் என்பது மேசலக்னத்துக்கு ஏழாம் வீடு உச்ச வீடு. அந்த வீட்டுல சனி இருக்கிறது நல்லதான்னு கேட்டா நல்லதில்லை. அடுத்தாப்புல வந்து பாத்தீங்கன்னா கடகம், நாலாவது வீடு சுகஸ்தானம். அதுல இருக்கலாமா அப்படின்னு கேட்டா சில நேரத்துல இருக்கலாம், சில நேரத்துல இருக்கக்கூடாது, அப்படி இருக்கு. ஆனா இங்க அவர் வந்து என்ன சொல்றாருன்னா ஒரு எச்சரிக்கையை வந்து பொதுவா வந்து சொல்லியிருந்தாரு. அப்புறம் ஒரு வார்த்தை கீழே சொல்றாரு அப்படின்னா, தனவானாய் வாழ்ந்திருப்பான் திசையில் சொல்லுன்னு சொல்றாரு. சனி தசை நடக்கிறப்போ தனவானாவும் இருப்பான்னு வந்து சொல்றாரு. அப்போ இங்க நிறைய என்னடா அவர் சொல்லிட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு கன்ஃபியூஷனா சொல்றாருன்னு இல்லை. இங்க என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேஷ லக்னம் சரலக்கணம் நம்மளே சொல்றேன். சரலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சனி வந்து திரிகோண ஸ்தானத்தில் இருக்கணும். கேந்திர ஸ்தானத்தை விட திரிகோண ஸ்தானம். திரிகோண ஸ்தானம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா 5 9. இந்த 5ஆம் வீடு 9ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய இடங்கள்ல வந்து 5ஆம் வீடு மேஷ லக்கணத்துக்கு வந்து சிம்மம், 9ஆம் வீடு தனுசு. இந்த வீட்டில் இருக்குமானால் அவனுக்கு வீடு நல போல எல்லாமே வரும். சனியுடைய தசை நடக்கிறப்போ பணம் கொட்டி வரும் அப்படின்னு புலிப்பாணி வந்து நாசுக்கா சொல்றாரு. மற்ற இடங்கள்ல இருக்கிறப்போ அவனுக்கு வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணம் காசுலாம் வந்தாலும் கொடுத்தாலும் கூட அவனுக்கு ஒரு புள்ளி வைக்கிறாரு. என்ன சொல்றாரு? அவன் உடல்நலத்தை பாதிக்கும், உயிர் போகும் நீங்க எடுக்கக்கூடாது. அவன் விதியும் குறையும் சொல்ற. அவன் விதியும் குறையும்னா செத்து போவான் அல்ல, அவனுக்கு நோய் நொடிகளால பாதிக்கப்பட்டு அவன் வந்து என்ன செய்வான், போராட்டமாக அவனுடைய பலம் குறையும் என்று சொல்கிறார். இந்த இடத்துல அப்படித்தான் நம்ம வந்து எடுத்துக்கிடணும், சரியா? ஏன்னா மற்ற கிரகங்களையும் பார்க்காமல் கண்ணை மூடிட்டு நம்ம சொல்லிட முடியாது. ஆனாலும் மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி மட்டுமல்ல புதனும் கூட, ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை நான் தனிப்பட்ட என்னோட அனுபவத்தை சொல்றேன். சனி மட்டுமல்ல புதனும் கூட சரியான இடத்துல இல்லை அப்படின்னா உயிரை வாங்கிரும். அதை யாரும் மறக்க முடியாது. இது வந்து ஜோதிட நுட்பம், நம்முடைய அனுபவம், சரிங்களா? அப்போ மேச லக்னத்துக்காரங்களுடைய உங்க ஜாதகத்தெல்லாம் எடுத்து பாருங்க. உங்க ஜாதகத்தில் வந்து சனி 5ஆம் வீட்டிலோ 9ஆம் வீட்டிலோ இருக்குமானால் உங்களுக்கு சனியால் நன்மைகள் வந்து சேரும் என்று உறுதியாக நம்பலாம். நீங்கள் நிச்சயமாக தனவான், ஒரு செல்வாக்குள்ள வாழ்க்கையை நீங்க வந்து வாழுவீங்க அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், நம்பலாம். இதுதான் புலிப்பாணி சித்தர் பலன் சொல்றதுல முதல் சூட்சமும் மேஷ லக்னத்திற்கு, சரிங்களா? குருஜி மிஸ்டிக் செல்வையாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம்.